தலைமை ஒருங்கிணைப்பாளர் குற்றவாளியா இந்தியூஷன் கல்லப்பட வேண்டிய போதை பொருள் தான் கல்லூரி மதுதான் இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு மகன் மருத்துவர் கல்லுக்கு எதிராக இருக்கின்றார்கள் அது கொடிய விசம் என இருக்கின்றார்கள் பொது வெளியில் கல்லை இறக்குவதும் குற்றம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் பதினைந்தாம் தேதி நடக்க வாங்கிக் கொள்ளுங்கள் பத்து கோடி ரூபாய் பரிசை முதுகில் குத்தாதீர்கள் அவருக்காகவே வள்ளுவர் இரு குரல்களை எழுதியிருக்கின்றார் தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தவின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அவரும் அவருடைய மகனும் மனசாட்சியை எந்த அடகு கடையில் அடகு வைத்திருக்கின்றார் என்று தெரியவில்லை பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அரம்பர செய்யாமை செய்யாமை நன்று புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அரங்கூறும் ஆக்கம் தரும் இப்படி பொய்யான பதிவுகளை வெளியிட்டு பிழைப்பை நடத்துவது வெங்காய விலை உச்சத்தில் இருந்தது அந்த வெங்காய விலையேற்றம் தேர்தல் நான்கு மாநில தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைத்தது அதுபோல தடை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் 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 அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன கூட்டுடன்